அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் எந்நாளும் நம் இடத்தில் உண்டாவதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா இக்காலமே, இந்த காலமே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா யோவான் பதினாறாம் அதிகாரத்தில் இரண்டாவது வசனமும் நாலாவது வசனமும், இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இருக்கும் பொழுது சம்பவிக்கப் போகிற காரியங்களை குறித்து முன்பாகவே நமக்கு அவர் போதித்திருக்கிறார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா பதினாறாம் அதிகாரம் யோவான் பதினாறு ரெண்டில் பார்த்தீங்கன்னா, அவர்கள் உங்களை, யாரென்றால் உலகத்தை சார்ந்திருக்கிறவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் நான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும். அந்த காலம் வரும்போது நான் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று நீங்கள் நினைக்கும்படி இவைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் உங்களுடனே கூட இருந்தபடியினால் ஆரம்பத்திலே இவைகளை உங்களுக்கு சொல்லவில்லை. இந்த காரியம் பார்த்தீங்கன்னா அநேக இடத்துல நடக்க தொடங்கியாச்சு. அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும். பாருங்கள், நம்முடைய தேவனுடைய தீர்க்க தரிசனம் பாருங்கள். அந்த காலங்கள் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது. அநேக காரியமாக விரோதமாக, தேவ சத்தியத்துக்கு விரோதமாகவும் தேவனுடைய போதனைகளுக்கு விரோதமாகவும் எழும்புகிற காரியம். நீங்கள் அநேக காரியத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனால் இந்த காலங்களை குறித்தான் அன்றே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு போதித்திருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா இதனால் இப்போ சம்பவங்கள் நடக்க தொடங்கி அநேக வருடங்கள் ஆயிடுச்சு. நம்மளுடைய எண்ணம் என்னன்னா, நமக்கு ஒரு வார்த்தை, இந்த கடைசி காலம் இதெல்லாம் நடக்கும் தான் இருக்குது. ஆனாலும் அவரை விசுவாசிக்கிறவர்களையும் சரி, விரோதமாக எழும்புகிறவர்களையும் அவர் தண்டிப்பவர் அல்ல, மன்னித்து மனம் திரும்பும்படியாக செய்கிறவர். எல்லாவற்றையும் அறிந்த தேவன் அதை முன்பாகவே இதை முன்பாகவே நடக்க முடியாமல் செய்திருக்கலாம் அல்லவா என்று எண்ணினோமானால், எல்லாவற்றிலும் தேவன் தீமையை நன்மையாக்குகிறவர். இந்த மாதிரி சம்பவங்கள் இக்காலத்தில் நடக்குது என்றால் இது அநேக இரட்சிப்புக்குள் வருவதற்கும் தேவன் இந்த காலத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். இதற்காக பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் தீமையை நன்மையாக்குகிற தேவன் எதை செய்தாலும் அவர் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியங்களை தம்முடைய சித்தத்தின் கொண்டு நிறைவேற்றக்கூடிய வல்லவராக இருக்கிற நம் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்திலும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.